ஏசாயா நாற்பத்தொம்போது மூணு எக்ஸ்பிளைன் ப்ரோ. ஏசாயா என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்க. அவர் என்னை நோக்கி, நீ என் தாசன் இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்றார். எப்படியா? நம்ம நம்ம மூலமாக அவர் மகிமைப்படுவார். ஏன்? நம்ம நம்ம தான் அவரோட பிள்ளைகள். நம்ம அவரை பின்பற்றி போகிறோம்னா நம்ம தான் அந்த இஸ்ரவேல் வம்சத்தார். நம்ம அவரை பின்பற்றி போகிறோமா இல்லையா, அதுதான் மேட்டர். நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்ம பின்பற்றி போகிறோமா இல்லையா, நம்ம வேற எதையும் பின்பற்றி போகிறோமா, அதை பின்பற்றி போகிறோமா, இதை பின்பற்றி போகிறோமா, எதை பின்பற்றி போகிறோம் நம்ம தான் யோசிக்கணும். நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்ம பின்பற்றி போனால் தான் நம்ம தான் அந்த இஸ்ரவேல் வம்சத்தாரும், நம்ம தான் அவரோட பிள்ளைகளும். அவர் மகனே மகளே நம்மளை தான் சொல்லுவார். அப்படி நம்ம அவரை பின்பற்றி போனோம்னா அவர் நம்மள மகிமைப்படுவாராம். நம் நம்ம மூலமாக அவர் மகிமைப்படுவார். நம்ம ஆண்டவரோட பிள்ளைங்கிற சொல்கிற அளவுக்கு இந்த பூமியில் வாழணும். ஆண்டவர் நம்மளை பாதுகாப்பாரா, என்ன உயிரே போகட்டுமே ஆண்டவர் என்ன பாதுகாப்பாருன்னு அந்த இதில் நம்ம இருக்கோம்னா அதில் தான் ஆண்டவர் நம்ம மேலே மகிமைப்படுவார். ஒரு பிரச்சனை வந்தோன்னு ஓடி போய் மனுஷன் காலில் விழுறது மூலம் ஆண்டவர் எது மேலேயுமே மகிமைப்பட மாட்டார். என்னோட பையன் என்னோட பொண்ணுன்னு சொல்கிறாருன்னா அதில் அவர் எப்படி மகிமைப்படுவார்? நம்ம அவரை மகிமைப்படுத்தணும். ஆண்டவர் என்ன பாதுகாப்பார், எந்த பிரச்சனையும் மனுஷனே தேவையில்லை, ஆண்டவர் என்ன பாதுகாப்பாருன்னு நம்ம ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதை விட்டுட்டு நான் மனுஷன் காலில் விழுந்தேன், அவன் எனக்கு உதவுவான், இவன் எனக்கு உதவான்னு நீங்கள் போய் நின்னீங்கன்னா அந்த இடத்துல ஆண்டவரோட மகிமைப்படாது. ஆண்டவருக்கு அந்த இடத்துல அவமானம் தான் வரும். அவன் போனோன்னு என்ன சொல்லுவான்? ஆண்டவரை தான் மட்டம் தட்டுவான், வேற எதுவுமே சொல்ல மாட்டான். அப்போனா ஆண்டவர் நம்மள மகிமைப்படுறதுக்கு நம்ம அதுக்கு அதுக்கான வாழ்க்கையை வாழணும். அவர் நம்மளை மகனே மகளேன்னு தான் சொல்கிறாரு. இதை தான் இந்த வசனத்தில் சொல்லியிருக்கு. இதே மாதிரி பைபிளில் வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதில் இருக்குது, இல்லைன்னா ஜெபம் எதுவும் பண்ணேன்னா கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். ஆண்டவர் கிருபையில அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.